ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து வெங்காயம் தோண்டுறதுக்காக தான் வந்து ஆளுங்க வந்திருக்காங்க. வெங்காயத்துக்கு விட கோரை தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்து பார்த்து வந்து தோண்ட வேண்டியதாக இருக்குது. இதுலேயே வந்து ரெண்டு மூணு களையெல்லாம் வந்து எடுத்தாச்சுங்க. அப்போவுமே வந்துட்டு கோரை நிறையா வந்துருச்சு. வெங்காயம் போட்டதுலேருந்தே வந்துட்டு தண்ணிக்கு ரொம்ப பற்றாக்குறை ஆகிடுச்சுங்க. பார்த்து பார்த்து தான் வந்து தண்ணி கட்ட வேண்டியதாக இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு தண்ணியெல்லாம் பாய்ச்சி இன்றைக்கி வந்து தோண்டுற நிலைமைக்கு வந்துருச்சு. வெங்காயமெல்லாம் நல்லா தான் விளைஞ்சிருந்துச்சுங்க. என்ன ஒன்றுனா ரேட்டு தான் வந்துட்டு இல்லைங்க. அதனால் வந்துட்டு சரி பட்டறை போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது தோண்டிகிட்ருக்கோம். வெங்காயமெல்லாம் வந்துட்டு கம்மியாக போடுறவங்களுக்கு சுத்தமாக லாபமே இருக்காதுங்க. வாங்கி அதை வந்து பட்டறை போட்டு வச்சு அதை வந்து நல்லா விலை வரும்போது அதை விற்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து லாபம் இருக்கும். வெங்காய காட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு தர்பூசணி செடி வந்து முளைச்சிருந்துச்சுங்க. அதுலேருந்து காய் வந்து பிடுங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். மதியம் போல் ஆளுகளுக்கு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோங்க. டேஸ்ட் வந்து பயங்கர இனிப்பாக இருந்தது. எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. பயங்கர ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வாட்டர் மெலன் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்ல முத்தின காயிலேருந்து விதையுமே எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்து வேறு பிளேஸில் வந்து போட்டு விடணும்.